அனைவருக்கும் வணக்கம். ஜெய்பாலா யூடியூப் சேனல் சார்பாக உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். ஜெய்பாலா ஜெய்பாலா ஜெய்பாலா. நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரம் யமாகிரகம் சாயா மார்த்தாண்ட சமுதம் தம் நவாமி சனீஸ்வரம். இன்றைய சனிக்கிழமை 5.7.2025. இன்றைய பஞ்சாங்க குறிப்பு எவ்வாறாக உள்ளது என்பதை பார்ப்போம். உத்தராயண காலம், கிரீஷ்மந்த ருது, விஸ்வாச ஆண்டு, ஆனி மாதம் 21ஆம் தேதி. சூரிய உதயம் காலை 5:58, சூரிய அஸ்தமனம் மாலை 6:34. இன்று சந்திரபலம் பெறும் ராசி மேசம், ரிஷபம், சிம்மம், துலாம், தனுசு, மகரம் ஆகும். தாராபலம் பெறும் நட்சத்திரம் அஸ்வினி, மகம், மூலம், கார்த்திகை, உத்திராடம், மிருகசிஷம், சித்திரை, அவிட்டம், புனர்பூசம், விசாகம், புரட்டாதி, புனர்பூசம், அனுஷம், உத்திரட்டாதி. இந்த நட்சத்திரம் தாராபலன் பெறும் நட்சத்திரம். தாராபலன் சந்திரபலன் பெறும் ராசி நட்சத்திரக்காரர்கள் சுபத்தன்மை வாய்ந்தது. ஆகவே இன்றைய தினம் எல்லா காரியமும் செய்து கொள்ள உத்தமமாக இருக்கும். இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. இன்றைய கௌரி நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை, இரவு 9:30 மணி முதல் 10:30 மணி வரை. இன்றைய ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. யமகண்டம் பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. குளிகை காலம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. இன்றைய சூலம் தென்கிழக்கு திசையாகும். கிழக்கு திசையின் பரிகாரம் தயிர். இந்த கரண நேரம் பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டமம் பெறும் நட்சத்திரம் இரவு 9:31 வரை உத்திரட்டாதி, அதன் பின்பு ரேவதி நட்சத்திரம். ஆகவே இன்றைய நாள் முழுவதும் மீன ராசிக்கு சந்திராஷ்டமமாக உள்ளது. இன்றைய நித்திய நாமயோகம் அமிர்த யோகம். இந்த வளர்பிறை தசமி திதி இரவு 7:11 வரை, அதன் பின்பு ஏகாதசி திதி. இந்த திதியில் செய்யக்கூடிய நல்ல காரியம் எதுன்னு உடல் நலம் தரக்கூடிய செயல்கள் செய்த, திருமணம் போன்ற விஷயங்கள் பேசிக்கொள்ள, காது குத்த, சடங்குகள் சுற்ற, அதாவது புட்டு சுற்ற, பயணம் மேற்கொள்ள, புதுமனை புகுதல், உயர் பொறுப்பில் உள்ளவர்களை நேரு கண்டு பொறுப்புகளை ஏற்றுக்கொள்ள, உயர் பதவி ஏற, வீடு தொடர்பான நல்ல விஷயங்கள் பேசி முடிக்க நலமாக இருக்கும். இன்றைய நட்சத்திரம் சமநோக்கு உள்ள சுவாதி நட்சத்திரம் இரவு 9:31 வரை, அதன் பின்பு கீழ்நோக்கி உள்ள விசாக நட்சத்திரம். இன்றைய தினம் புதுமனை தம்பதிகளுக்கு மறுவீடு அழைத்து செல்ல, புதுமனை புகுதல், கல்வி துவங்குக, பூணூல் அணிய, கல்யாணம் சம்பந்தப்பட்ட பேச்சுகள் நடத்தி முடிக்க, பதவி ஏற, பயிர் தொழில் செய்ய, புது வீடு புக, இடத்திற்கான வழிபாடு செய்து கொள்ள, மருந்து உண்ண. சித்த நாமயோகம் இரவு 10:41 வரை. கரணம் கரசை கரணம். இன்றைய சிராத தேதி தசமி. இன்றைய நேத்திரம் 2, ஜீவன் இல்லை. திருமண விவாக சக்கரம் கிழக்கு. இன்றைய திதி சுன்யம் பெறும் ராசி இரவு 8:17 வரை சிம்மம், அதன் பின்பு தனுசு மீனமாகும். ஆகவே இதுவரை பஞ்சாங்க குறிப்பு கேட்ட அனைத்து அன்பர்கள் வாழ்க வளமுடன் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெயபாலா ஜெயபாலா ஜெயபாலா.